சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாய்ராம் என் அன்பு குழந்தை இன்று உனக்கு மிக மிக பிடித்த ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது பல நாட்களாக எதிர்பார்த்தாய் நானும் தருவேன் என்று எதிர்பார்த்து இருந்தாய் பிறகு நான் தரமாட்டேன் என்று நீயே முடிவு எடுத்து அதை மறந்து இது நடக்காது இல்லை நம் வாழ்க்கைக்கு இது சரியாக இருக்காது என்று சாயப்பா தரவில்லையோ என்ற நினைப்பில் கவலையுடன் இருக்கிறாய் உன் வாழ்க்கையில் உனக்கு பிடித்ததை எப்படி நான் தராமல் இருப்பேன் அது சரியாக இல்லை என்றால் காலதாமதம் ஆகுவேன் அதை சரி செய்து திரும்பவும் நான் உனக்கு தந்து விடுவேன் ஏனென்றால் உனக்கு என்னை எவ்வளவு பிடிக்கிறதோ அதைவிட பல மடங்கு உன்னை எனக்கு பிடிக்கும் வாழ்க்கையே போராட்டம் என வாழும் உனக்கு மிகப்பெரிய மாற்றம் நான் உருவாக்கி தருவேன் நீ நினைக்கும் போதெல்லாம் உனக்கு துணையாக உன் அருகில் நான் வருவேன் நீ பெற்ற அவமானத்தை விட அவர்கள் உன்னிடம் பெறப்போகும் யாசகம் அதிகம் இனிமேல் அடுத்த அடுத்த உன் வாழ்க்கையில் அழகா அழகான நிம்மதியான மகிழ்ச்சியான வெற்றியான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது இதை உன் மனதில் நன்றாக பதிக வைத்துக்கொள் என் வார்த்தைகள் இனி நேரடியாக என் வாயில் இருந்தே நீ கேட்பாய் உன் கவலைகளை தீர்க்க நான் எந்த நேரத்திலும் எந்த ரூபத்திலும் உனக்காக வந்து நிற்பேன் நீ உன் குடும்பத்தில் சகல சௌபாக்கியங்களை பெற்று நோயற்ற வளமான வாழ்க்கையை பெற்று சுபிச்சமாக இருப்பாய் கவலைப்படாதே நல்லதே நடக்கும் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்